ஒரு நாள் மாலை வெற்றிவேல் நிலத்திலிருந்து திரும்பும்போது கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. தர்மனுடன் சேர்ந்து ஏதோ ஒரு நில விவகாரத்தை பற்றி பேசிக்கொண்டிருந்ததால் நேரம் போனதே தெரியவில்லை. கயல் அவனுக்காக பலமுறை காப்பி போட்டு ஆறிப்போயிருந்தது. வெற்றிவேல் உள்ளே வந்தபோது கயல் அவனிடம் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். கயலு, ஒரு முக்கியமான வேலை, அதான் லேட் ஆயிடுச்சு என்று அவன் சமாதானம் செய்ய வந்தான். வேலை தான் முக்கியம்னா அங்கேயே இருக்க வேண்டியது தானே, இங்க எதுக்கு வரீங்க? நான் இங்க காத்துக்கிட்டே இருக்கணும் அப்படித்தானே என்று அவள் கண்கள் கலங்கின. கர்ப்ப காலத்தில் அவளது உணர்ச்சிகள் அடிக்கடி மாறின. வெற்றிவேல் மெல்ல அவள் அருகே அமர்ந்து அவளது கைகளை பிடித்தான். மன்னிச்சிடு கயலு, இனிமே உன் அனுமதி இல்லாம ஒரு நிமிஷம் கூட லேட்டா வரமாட்டேன். கோவப்படாத, பாப்பா பயந்துட போறா என்று அவள் வயிற்றை தொட்டான். கயல் அவன் கையை தட்டி விட்டாள். பாப்பாவை காட்டி எஸ்கேப் ஆகாதீங்க. வெற்றிவேல் சிரித்து கொண்டே அவளை அப்படியே தூக்கி சுழற்றினான். ஐயோ வெற்றி, இறக்கி விடுங்க, வயித்துல பாப்பா இருக்கு என்று அவள் அலறினாள். மாட்டேன், நீ என்ன மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் விடுவேன் என்றான் அவன் குறும்புடன். சரி மன்னிச்சிட்டேன், இறக்கி விடுங்க ராட்சசா என்று அவள் அவன் மார்பில் செல்லமாக அடித்தாள். அவன் அவளை மெல்ல கீழே இறக்கி வைத்து அவளது இதழ்களில் ஒரு தீர்க்கமான முத்தத்தை தந்து அவளது ஊடலை தீர்த்தான். கயலின் வயிறு பெரிதாக இருந்ததால் அவளால் நேராக படுத்து உறங்க முடியவில்லை. முதுகுவலி அவளை பெரிதும் வாட்டியது. இரவு நேரங்களில் அவள் தூக்கமில்லாமல் தவிப்பதைக் கண்டு வெற்றிவேலும் உறங்காமல் அவளுக்கு துணையாக இருந்தான். அவளை தன் மடியில் படுக்க வைத்து மெதுவாக அவளது முதுகையும் கால்களையும் நீக்கி விடுவான். வெற்றி, நீங்க தூங்குங்க, நாளைக்கு நிலத்துக்கு போகணும்ல என்று கயல் கேட்டாள். நீ தூங்காம நான் எப்படி தூங்குவேன் கயலு? நீ ஒரு உயிரை உருவாக்க இவ்வளவு கஷ்டப்படும் போது நான் உனக்கு கால் பிடிச்சு விடுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்றான் வெற்றிவேல். அவன் கைகளில் இதமான வருடல் கயலுக்கு ஒருவித தூக்கத்தை தந்தது. அவள் மெல்ல அவனது மடியிலேயே உறங்கி போனாள். வெற்றிவேல் அப்படியே அமர்ந்திருந்தான். விடியும் வரை அவன் நகரவில்லை. அவனது கால்கள் மரத்து போயிருந்தன. ஆனால் தன் மனைவி நிம்மதியாக உறங்குவதை பார்ப்பது அவனுக்கு ஒருவித தவத்தை போல இருந்தது. காலையில் எழுந்த கயல் அவன் இன்னும் அப்படியே அமர்ந்திருப்பதை பார்த்து திகைத்தாள். வெற்றி, விடிய விடிய இப்படியேவா இருந்தீங்க? ஏன் என்ன எழுப்பல?
நீ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேத்து தான் நிம்மதியா தூங்குன கயலு. அந்த தூக்கத்தை கெடுக்க எனக்கு மனசு இல்ல. என் கால் மரத்து போனா என்ன, என் மனசு நிறைவா இருக்கு என்று அவளது கைகளை பிடித்து கொண்டான். கயலின் பிரசவ காலம் மிக நெருக்கத்தில் இருந்தது. எட்டாவது மாதம் முடிந்து ஒன்பதாவது மாதம் தொடக்கத்திலிருந்து வெற்றிவேல் ஒரு நிமிடம் கூட அவளை விட்டு அகலவில்லை. நிலத்து வேலைகளை பார்க்க ஆட்களை நியமித்துவிட்டு எப்பொழுதும் கயலின் அருகிலேயே ஒரு நிழலைப் போல சுற்றி கொண்டிருந்தான். அன்று இரவு நிலா மிக அழகாக பழுத்திருந்தது. பெரிய வீட்டின் முற்றத்தில் இருந்த ஊஞ்சலில் கயலை அமர வைத்து அவளுக்கு பிடித்தமான ஏலக்காய் சேர்த்த சூடான பாலை தந்து கொண்டிருந்தான் வெற்றிவேல். ஏங்க இப்படியே என்னை பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? உங்க கண்ணிலேயே நான் கரைஞ்சு போயிடுவேன் போல இருக்கு என்று கயல் மெல்ல சிரித்தாள். வெற்றிவேல் அவளது தோளோடு தன் தோளை அணைத்து கொண்டு, கரைஞ்சு போ கயலு, என் காதலுக்குள்ள நீ கரையிறது தான் எனக்கு பெருமை. இந்த ஒன்பது மாசமா நீ படுற கஷ்டத்தை பார்க்கும்போது எனக்கு தான் குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஒரு ஜீவனை சுமக்க ஒரு பெண் எவ்வளவு வலி தாங்க வேண்டி இருக்கு என்றாள் உருக்கமாக. கயல் அவன் கைகளை பற்றி கொண்டாள். இது வலி இல்ல வெற்றி, இது ஒரு தவம். உள்ள பாப்பா உதைக்கும் போது எனக்கு வலிக்காது. நீங்க என் கூடவே இருக்கீங்கிற தைரியம் தான் மனசு முழுக்க இருக்கு என்று சொல்லி அவன் மார்பில் மெல்ல சாய்ந்து கொண்டாள். நள்ளிரவு இரண்டு மணி இருக்கலாம். ஊரே ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க கயலுக்கு மெல்லிதாக வலி எடுக்கத் தொடங்கியது. ஆரம்பத்தில் சாதாரணமாக வலி என்று நினைத்தவள் போக போக அது முதுகுத்தண்டை உலுக்குவதை உணர்ந்தாள். வெற்றி, வெற்றி என்று கயல் பலவீனமாக கூப்பிட அடுத்த நொடியே விழித்து கொண்டான் வெற்றிவேல். என்ன கயலு, வலிக்குதா? பயப்படாத, இதோ நான் இருக்கேன் என்று பதறியபடி அவளை தாங்கி பிடித்தான். அவனது கைகள் நடுங்கின. ஆனால் கயலின் முன்னால் அவன் தைரியத்தை வரவழைத்து கொண்டான். ரொம்ப வலிக்குது வெற்றி, பாப்பா வரப்போறான்னு நினைக்கிறேன் என்று கயல் அவன் சட்டையை இறுக்க பற்றினாள். வெற்றிவேல் உடனே இளங்கோவன் மாமாவையும் நாச்சி அம்மாவையும் எழுப்பினான். ஊரே மழையில் நனைந்து கொண்டு இருந்ததால் மருத்துவமனைக்கு செல்வது கடினமாக இருந்தது. வண்டி வராது வெற்றி, மழையால பாலம் முழுகிருச்சு என்று தகவல் வந்தது. வெற்றிவேலின் முகம் அப்படியே கருத்தது. என் பொண்டாட்டிய நான் இங்கேயே கஷ்டப்பட விட மாட்டேன். நாச்சியம்மா, நீங்க முன்னேற்பாடுகளை கவனிங்க, நான் இங்கேயே டாக்டர் வர வைக்க பாக்குறேன் என்று மழையில் நனைந்தபடி ஓடினான். அடுத்த ஒரு மணி நேரம் ஒரு யுகத்தைப் போல நகர்ந்தது. கயல் அறையில் வலியில் துடித்து கொண்டிருக்க வெளியே வெற்றிவேல் ஒரு பித்தனை போல முன்னும் பின்னும் நடந்து கொண்டிருந்தான். அவனது உதடுகள் கயல்விழி அம்மாவையும் கருப்பாப்பாவையும் வேண்டிக் கொண்டிருந்தன. அப்பா, என் கையில மட்டும் பத்திரமா பாத்துக்கோங்க, அவளுக்கு ஒண்ணுன்னா இந்த வெற்றிவேல் உயிரோட இருக்க மாட்டான் என்று சுவரில் முட்டிக்கொண்டான்.
திடீரென்று அந்த அறையிலிருந்து ஒரு மெல்லிய அழகான சினுங்கல் கேட்டது. ஒரு பெண் குழந்தையின் அழுகுரல். நாச்சியம்மா வெளியே வந்து சிரித்த முகத்தோடு சொன்னாள், வெற்றி, உனக்கு மகாராணி பிறந்திருக்காடா, கயலும் நல்லா இருக்கா. வெற்றிவேல் அப்படியே தரையில் மண்டியிட்டு அமர்ந்து அழுதான். அது மகிழ்ச்சி கண்ணீர். அவன் மெல்ல அறைக்குள் நுழைந்தான். கயல் களைப்பில் கண்கள் சொருகி கிடக்க அவள் அருகே ஒரு சிறிய பட்டு துணியில் சுற்றப்பட்ட அந்த பிஞ்சு உயிர் இருந்தது. வெற்றிவேல் கயலின் அருகில் அமர்ந்து அவளது ஈரமான நெற்றியில் ஒரு நீண்ட முத்தமிட்டான். நன்றி கயலு, எனக்கு ஒரு தேவதையை தந்திருக்க, நீ தான் என் உலகத்திலேயே பெரிய வீரன் என்றான். கயல் மெல்ல கண்களை திறந்து அவனை பார்த்து புன்னகைத்தாள். நம்ம அன்புக்கரசி வந்துட்டா வெற்றி என்று மழலையாக சொன்னாள். அடுத்த சில நாட்கள் பெரிய வீடே திருவிழா கோலம் பூண்டிருந்தது. தர்மனும் மதியும் குழந்தையை பார்க்க வந்து குவிகிறார்கள். ஆனால் வெற்றிவேலின் கவனம் முழுக்க கயலின் மீதே இருந்தது. குழந்தை பிறந்த பிறகு பெண்கள் பலவீனமாக இருப்பார்கள் என்பதால் அவளுக்கு தேவையான சத்தான உணவுகளை தானே பார்த்து பார்த்து செய்தான். ஒரு நாள் மதியம் கயல் குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தாள். வெற்றிவேல் ஒரு கிண்ணத்தில் சூடான ரச சாதத்தையும் கொண்டு வந்தான். எங்க இப்பதான் சாப்பிட்டேன், அதுக்குள்ளேயுமா என்று கயல் கேட்டாள். நீ ரெண்டு பேருக்கு சாப்பிடணும் கயலு, இந்தா ஒரு வாய் வாங்கிடு என்று அவன் கெஞ்சினான். நீங்க ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவேன் என்று கயல் செல்லமாக அடம்பிடிக்க வெற்றிவேல் சிரித்து கொண்டே அவளுக்கு ஊட்டி விட்டான். நம்ம புகழ் இப்ப பெரிய அண்ணன் ஆயிட்டான்ல, தங்கச்சியை தொட்டு பார்க்கவே பயப்படுறான் என்றாள் கயல். அவன் நம்ம வம்சத்தோட வாரிசு கயலு, பாசத்தை காட்டவும் தெரியும், பாதுகாக்கவும் தெரியும். ஆனா எனக்கு உன் மேல இருக்கிற பாசம் இருக்கே, அது இந்த உலகத்துல யாருக்கும் வராது என்று கயலின் கன்னத்தை கிள்ளினான் வெற்றிவேல். குழந்தை பிறந்து ஒரு மாதம் ஆகியிருந்தது. கயல் மெல்ல தேறி வந்தாள். ஆனால் வெற்றிவேல் எப்பொழுதும் குழந்தையை தூக்கி கொண்டு திரிவதும் கயலுக்கும் சற்று பொறாமையாக இருந்தது. வெற்றி, குழந்தைய தொட்டில போடுங்க, அவ தூங்கட்டும், நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க என்றாள் கயல். இருக்கட்டும் கயலு, இவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு, என் கண்ணு மாதிரியே இருக்கால என்று குழந்தையை முத்தமிட்டான். கயல் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு சமையலறைக்கு சென்றாள். வெற்றிவேல் இதை கவனித்து விட்டான். குழந்தையை தொட்டிலில் இட்டுவிட்டு மெல்ல சமையலறைக்குள் நுழைந்தான். கயல் தட்டில் காய்கறிகளை நறுக்கி கொண்டிருந்தாள். அவளை பின்னால் இருந்து அப்படியே அணைத்து கொண்டான். என்ன, என் பொண்டாட்டிக்கு தன் பொண்ணு மேலேயே பொறாமையா?
என்று அவள் காதோரம் ரகசியமாக கேட்டான். விடுங்க, உங்களுக்கு தான் இப்போ பொண்ணு கிடைச்சிட்டாளே, அப்புறம் எதுக்கு நான் என்று அவள் தள்ள முயன்றாள். வெற்றிவேல் அவளை தன் பக்கம் திருப்பி அவளது கண்களை ஆழமாக பார்த்தான். கயலு, இந்த உலகமே வந்தாலும் என் முதல் குழந்தை நீதான். நீ இல்லாம எனக்கு இந்த பாப்பாவும் இல்ல, புகழும் இல்ல. நீதான் என் மூச்சு என்று அவளின் இதழ்களில் மென்மையாக முத்தமிட்டான். கயலின் கோபம் நொடியில் மறைந்தது. நீங்க ரொம்ப மோசமானவர் வெற்றி. எப்படி பேசி என்ன சமாதானம் பண்ணணும்னு உங்களுக்கு நல்லா தெரியுது என்று அவன் மார்பில் ஒளிந்து கொண்டாள். மாலையில் அந்தி சாயும் வேளையில் இருவரும் தங்கள் இரண்டு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு பாரிஜாத மரத்தடிக்கு சென்றனர். புகழ் தங்கையின் கையை பிடித்து கொண்டு விளையாட வெற்றிவேலும் கயலும் தரை விரிப்பில் அமர்ந்திருந்தனர். வெற்றி, ஒரு காலத்துல இந்த வீட்டுல ரத்தமும் கண்ணீரும் தான் இருந்ததுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. இப்ப எவ்வளவு அமைதியா இருக்கு என்றாள் கயல். அதற்கு காரணம் உன்னோட அன்புதான் கயலு. நீ கற்பப்பாவோட கோபத்தை அழிச்சு என் அப்பாவோட வன்மத்தை மாத்தி எல்லாத்தையும் காதலா மாத்திட்ட. பிறகு அவர்கள் வீட்டிற்கு வந்தனர். குழந்தை அன்பு கரசியை தூங்க வைத்துவிட்டு கயல் மெல்ல மாடிக்கு வந்தாள். வெற்றிவேல் அங்கே வானத்தை பார்த்தபடி சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்தான். கயல் வந்த சத்தம் கேட்டதும் அவன் தன் கையை நீட்டினான். கயல் அவன் மடியில் அமர்ந்து அவன் தோளில் தலை சாய்த்து கொண்டாள். வெற்றி, பாப்பா இப்பதான் தூங்குனா. புகழ் மாமா கூட விளையாடிட்டு இருக்கான். இப்பதான் எனக்கு ஒரு நிமிஷம் மூச்சு விட நேரம் கிடைச்சது என்றாள் கயல் சோர்வாக. வெற்றிவேல் அவளது கூந்தலை மெல்ல கோதி விட்டான். ஏன் கையில இவ்வளவு வேலை செய்யாதன்னு சொன்னா கேக்குறியா? இந்த ஊர் எஜமானி மாதிரி இருன்னு பார்த்தா நீ என்னடானா சமையலறையிலேயே பாதி நேரம் இருக்க என்று செல்லமாக கடிந்து கொண்டான். உங்களுக்கு பிடிச்சதை நான் செஞ்சு கொடுக்கலன்னா அப்புறம் யாரு செய்வா என்று அவள் அவன் கன்னத்தை திருகினாள். வெற்றிவேல் அவளை இன்னும் நெருக்கமாக அணைத்து கொண்டு, எனக்கு நீ மட்டும் போதும் கயலு. அன்பு கரசி பிறந்த பிறகு நீ என்ன ஒரு வேலையாளாவே மாத்திட்ட. என் பக்கம் நீ திரும்பி பார்த்து எத்தனை நாள் ஆகுது என்று அவன் குரலில் ஒரு மெல்லிய ஊடல் இருந்தது. கயல் சிரித்து கொண்டே அவன் கண்களை பார்த்தாள். ஓ, அப்போ என் புருஷனுக்கு என் மேல கோபம் வருதோ? இருங்க, இப்போ உங்க கோபத்தை எப்படி தீக்கிறதுன்னு எனக்கு தெரியும் என்று சொல்லி அவன் நெற்றியில் மெதுவாக தன் இதழ்களை பதித்தாள். அந்த ஒரு முத்தத்தின் வெற்றிவேலின் அத்தனை புகார்களும் காற்றில் கரைந்து போயின.
அதே நேரத்தில் விருந்தினர் அறையில் தர்மனும் மதியும் ஒரு புத்தகத்தை பற்றி விவரித்து கொண்டிருந்தனர். தர்மன் ஒரு வக்கீல் என்பதால் எப்பொழுதும் தர்க்கம் பேசுவான். மதியோ ஒரு ஆசிரியை என்பதால் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாள். மதி, இந்த உலகத்துல நியாயம்ங்கிறது சட்டப்படியானது தான். நீ சொல்ற மாதிரி உணர்வுகளும் எல்லாம் இடம் கொடுத்தா உலகம் உருப்படாது என்றான் தர்மன் தன் கௌரவம் குறையாமல். மதி தன் கண்ணாடியை சரி செய்து கொண்டு, சட்டம் மனுஷனுக்காகத்தான் தர்மன், மனுஷன் சட்டத்துக்காக இல்லை. நீ இன்னும் அந்த பழைய கர்வத்தை விடல என்று நக்கல் செய்தாள். தர்மன் எழுந்து அவள் அருகே வந்து அவளது புத்தகத்தை பிடுங்கி ஒரு பக்கம் வைத்தான். சரி, இப்ப நான் பேசுறது சட்டமா இல்ல காதலான்னு நீயே சொல்லு என்று அவளது கைகளை பிடித்து தன் நெஞ்சில் வைத்தான். மதியின் முகம் சிவந்தது. யாராவது பார்த்துட்டு போறாங்க, விடுங்க தர்மன். யார் பார்த்தா என்ன, என் பொண்டாட்டிக்கிட்ட நான் வாதாடுகிறேன். இன்னைக்கு நீ தோத்துதான் ஆகணும் என்று அவளை அணைத்து கொண்டான். தர்மனின் அந்த முரட்டுத்தனமான காதலில் மதி ஒரு மெல்லிய மெழுகாக உருகினாள். இருவருக்கும் இடையே இருந்த அந்த அறிவுபூர்வமான மோதல் ஒரு அழகான ரொமான்டிக்காக மாறியது. தோட்டத்து பக்கம் இளங்கோவனின் தூரத்து உறவு பையன் சக்தியும் கிராமத்து பஞ்சாயத்து தலைவரின் மகள் நிலாவும் மறைந்து பேசி கொண்டிருந்தனர். நிலா, உங்க அப்பா நம்ம காதலுக்கு சம்மதிக்கவே மாட்டாரு. நம்ம ஓடி போயிடலாமா என்று கேட்டான் சக்தி துடிப்புடன். சக்தி, இங்க பாரு, கயலக்காவும் வெற்றி மாமாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பெரிய வீட்டை மீட்டாங்கன்னு தெரியும்ல. நம்ம ஓடிப்போனா ஊர்ல அவங்களுக்கு கெட்ட பேர் வரும். நம்ம பொறுமையா இருப்போம் என்றாள் நிலா அவனது சட்டை பொத்தனை சுற்றி கொண்டே. பொறுமையா இருந்தா அப்புறம் உன்னை வேற யாருக்காவது கட்டி வச்சிடுவாங்க. எனக்கு உன்னை விட முடியாது நிலா. உன் மேல இருக்கிற ஆசை என் உயிரை உருக்குது என்று சக்தி அவளது கையை பிடித்து கெஞ்சினான். நிலா அவனை ஒரு பார்வை பார்த்தாள். சக்தி, எனக்கு ஒரு முத்தம் கொடுப்பியா இப்பவே என்று அவள் கேட்க சக்தி திகைத்து போனான். அந்த இருட்டில் செம்பருத்தி செடிகளுக்கு பின்னால் அவர்களின் முதல் முத்தம் ஒரு புதிய போர்க்களத்தில் சலங்கையாக ஒலித்தது. பெரிய வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு விதமான காதல் அரங்கேறிக் கொண்டிருந்தது. கயல் ஜன்னல் வழியாக மலையை பார்த்து கொண்டிருந்தாள். வெற்றிவேல் பின்னால் இருந்து வந்து அவளை அப்படியே அணைத்து கொண்டான். இந்த மலையில ஒரு சூடான காப்பி குடிச்சா நல்லா இருக்கும்ல கயலு? காப்பி மட்டும் தானா, வேற எதுவும் வேண்டாமா என்று அவள் அவனை வம்புக்கு இழுத்தாள். வேணுமே, உன்னோட இந்த ஈரமான கூந்தலும் உன்னோட அந்த சிரிப்பும் மட்டும் போதும். இந்த உலகமே எனக்கு வேண்டாம் என்று அவளது கழுத்தில் தன் முகத்தை புதைத்து கொண்டாள். மலையின் குளிரை மிஞ்சும் ஒரு வெப்பம் அந்த அறைக்குள் பரவியது.
அடுத்த அறையில் தர்மன் மதிக்கு தலை துவட்டி கொண்டிருந்தாள். மதி, உனக்கு ஜலதோஷம் பிடிக்கும்னு தெரியும்ல, எதுக்கு மழையில நனைச்ச என்று அவன் அதட்டினான். உங்களுக்காக தான் தர்மன், நீங்க தான் மழையில நனையணும்னு ஆசைப்பட்டீங்க என்று மதி தும்பினாள். தர்மன் அவளை அப்படியே போர்வையால் சுருட்டி தன் மார்போடு அணைத்து கொண்டான். மன்னிச்சிடு மதி, உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் என்று அவளது நெற்றியில் முத்தமிட்டு அவளை உறங்க வைத்தான். வெளியே கொட்டகையில் சக்தியும் நிலாவும் மழையில் நனைந்தபடி ஒதுங்கி நின்றனர். நிலா, உனக்கு குளிருதா என்று சக்தி தன் சட்டையை கழற்றி அவள் மேல் போட்டான். இல்ல சக்தி, உன் கூட இருக்கும்போது எனக்கு எதுவுமே தெரியல என்று அவள் அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவர்களின் அந்த துடிப்பான காதல் அந்த மலையையும் ஒரு தீயாக மாற்றியது. நிலா எப்பொழுதும் அந்த பெரிய வீட்டிலேயே இருப்பாள். கயலின் குழந்தையை பார்ப்பதற்காக வருவதாக சொல்லி சக்தியுடன் காதல் கொண்டிருந்தாள். மறுநாள் காலை மதிய உணவின் போது மூன்று தம்பதிகளும் ஒன்றாக அமர்ந்தனர். ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளும் பார்வையில் ஆயிரம் அர்த்தங்கள் இருந்தன. என்ன வெற்றி, இன்னைக்கு நிலத்துக்கு போகலையா என்று தர்மன் கேட்டான். இன்னைக்கு என் பொண்டாட்டி எனக்கு லீவு கொடுத்துருக்கா தர்மன், அவ கூட சேர்ந்து சமைக்க போறேன் என்றான் வெற்றிவேல் பெருமையாக. சமைக்க போறீங்களா இல்ல வேலையை கெடுக்க போறீங்களான்னு எனக்கு தெரியும் என்று கயல் கிண்டல் செய்தாள். மதியோ, தர்மன் நீங்க கத்துக்கோங்க, சமையல் கூட ஒரு கலை தான் என்றாள். தர்மன் ஒரு கணம் யோசித்து விட்டு, சரி இன்னைக்கு நான் உனக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சு தரேன், ஆனா அதுக்காக நீ ஒரு வாரம் என்கிட்ட வாதாடக்கூடாது என்று ஒரு கண்டிஷன் போட்டான். சக்தியும் நிலாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து திருட்டுத்தனமாக சிரித்து கொண்டனர். அந்த மதிய நேரம் பெரிய வீட்டின் சமையலறையே ஒரு கொண்டாட்டமாக மாறியது. வெற்றிவேல் கயலுக்கு காய்கறி நறுக்கி கொடுக்க, தர்மன் மதிக்கு சர்க்கரை பாகு காய்ச்ச உதவி செய்ய, சக்தி நிலாவிடம் மாவு பிசைந்து விளையாட அந்த பெரிய வீடு மீண்டும் தன் பொலிவை திரும்ப பெற்றது. ஊடல்களும் கொஞ்சல்களும் அக்கறையான உரையாடல்களுமாக அந்த நாள் மெல்ல நகர்ந்தது. பெரிய வீட்டின் அந்த பழைய ஊஞ்சல் கயல் அமர்ந்திருக்க அவளுக்கு பின்னால் நின்று மெதுவாக ஆட்டி விட்டு கொண்டிருந்தான் வெற்றிவேல். அவளது கூந்தலில் இருந்து வழிந்த அந்த ஈரமான மல்லிகை வாசனை அவனை நிலக்குலையச் செய்தது. கயலு, இன்னைக்கு ஏன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற? காலையிலிருந்து கவனிச்சேன், ஒரு மாதிரியா முகம் பாரமா இருக்கு என்று குனிந்து அவள் காதோரம் கேட்டான் வெற்றிவேல். கயல் ஊஞ்சலை நிறுத்திவிட்டு அவன் பக்கம் திரும்பினாள். உங்களுக்கு தெரியாதா வெற்றி, அந்த பக்கத்து ஊரு ஜமீன்தார் மகள் எதுக்கு நிலத்துக்கு வந்து உங்ககிட்ட அப்படி சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா? நீங்களும் என்னடானா பல்ல காட்டிக்கிட்டு நிக்கிறீங்க என்று உதட்டை பிதுக்கினாள். வெற்றிவேல் உரக்க சிரித்தான்.
அடி பாவி, அதுக்காகவா இந்த முகவீக்கம்? அவ ஏதோ நிலம் பத்தி விளக்கம் கேட்டா, நான் பதில் சொன்னேன். இதுல நான் என்ன சிரிச்சேன்? இல்ல, நான் பார்த்தேன். அவ உங்ககிட்ட நெருங்கி வந்து பேசும்போது நீங்க ஏன் நகராம நின்னுக்கிட்டு இருந்தீங்க? இனிமே நீங்க அந்த பக்கம் போனா அப்புறம் நான் வேற மாதிரி ஆகிடுவேன் என்று கயல் அவன் சட்டையை பிடித்து இழுத்தாள். வெற்றிவேல் அவளது கைகளை பற்றி தன் கன்னத்தோடு அணைத்து கொண்டான். கயலு, இந்த உலகத்துல எந்த தேவதை வந்தாலும் என் கண்ணுக்கு மனசுக்கும் நீ மட்டும்தான் தெரிவ. உன் மேல இருக்கிற இந்த உரிமை கலந்த கோபம் இருக்கே, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்ப பாரு, உன் மூக்கு நுனியில கோபம் எப்படி துடிக்குதுன்னு என்று சொல்லி அவளது மூக்கோடு மூக்கு உரசி சீண்டினான். விடுங்க வெற்றி, யாராவது பார்த்துட போறாங்க என்று கையில் மெல்ல சினுங்கினாலும் அவனது அணைப்பில் தன்னை மறந்தாள். பார்க்கட்டும் கையிலு, என் பொண்டாட்டிய நான் கொஞ்சிறேன். நீ கோவமா இருந்தா இன்னைக்கு உனக்கு சோறு கிடையாது, வெறும் முத்தம் மட்டும்தான் என்று அவளை தூக்கி கொண்டு அறைக்குள் சென்றான். அங்கே அந்த அறையின் கதவுகள் அவர்களின் அந்தரங்க பேச்சுக்களுக்கு மட்டுமே சாட்சியாக நின்றன. மறுபுறம் விருந்தினர் மாளிகையின் பால்கனியில் தர்மன் ஒரு ஃபைலை படித்து கொண்டிருக்க மதி அவனுக்கு பின்னால் வந்து நின்றாள். தர்மன், போதும் உங்க வக்கீல் வேலை. வீட்டுக்கு வந்தா கூட இந்த ஃபைலையே கட்டி பிடிச்சிட்டு இருந்தா நான் எதுக்கு என்று மதி அவனது பேனாவை பிடுங்கி வைத்தாள். தர்மன் கண்ணாடியை கழற்றிவிட்டு அவளை நிமிர்ந்து பார்த்தான். மதி, இது ஒரு முக்கியமான கேஸ். இதுல அந்த ஏழை விவசாயிக்கு நியாயம் கிடைக்கணும். நீயும் ஒரு டீச்சர் தானே, உனக்கு இது புரியாதா? எனக்கு எல்லாம் புரியும் தர்மன். ஆனா ஒரு மாசமா நீங்க என் கூட உட்கார்ந்து நிம்மதியா ஒரு பத்து நிமிஷம் பேசுனீங்களா? உங்களுக்கு சட்டம்தான் முக்கியம்னா அப்புறம் நான் எதுக்கு உங்க வாழ்க்கையில என்று மதி கண்ணீர் மல்க கேட்டாள். தர்மன் பதறி போய் எழுந்தான். மதி, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதுக்காக இப்படியா? இங்க பாரு, இந்த தர்மன் கோர்ட்ல தான் வக்கீல், உன்கிட்ட வெறும் அடிமைதான் என்று அவளது இரு கைகளையும் பிடித்து கெஞ்சினான். அடிமையா? நீங்க பெரிய ஜமீன் பரம்பரை, நீங்க யாருக்கும் அடிமையாக மாட்டீங்க என்று மதி முகம் திருப்பினாள். தர்மன் அவளை மெல்ல தன் பக்கம் திருப்பி அவளது இடுப்போடு சேர்த்து அணைத்து கொண்டான். இந்த மதிக்காக நான் என் கௌரவத்தையே விட்டுடுவேன். உன் முன்னாடி நான் தோத்து போறதுல தான் எனக்கு பெரிய சந்தோஷமே இருக்கு மதி. இன்னைக்கு ராத்திரி இந்த வக்கீல் உன்கிட்ட தான் சரணடைய போறான், சரியா என்று அவளது காதோறும் மெல்லிய குரலில் ரகசியமாக சொன்னான். மதியின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை மலர்ந்தது. அவனது அந்த அன்பான அதட்டலில் அவள் கரைந்து போனாள்.
தோட்டத்தின் ஒதுக்குப்புறமான ஒரு மாமரத்தின் அடியில் சக்தியும் நிலாவும் அமர்ந்திருந்தனர். நிலா, இன்னைக்கு உங்க அப்பா உன்னை கூப்பிட்டு ஏதோ பேசினாராமே, என்னவாம் என்று சக்தி கவலையோடு கேட்டான். ஆமா சக்தி, பக்கத்து ஊர்ல ஒரு வரம் வந்திருக்காம். பையன் பெரிய வேலையில இருக்கானாம். அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று நிலா தலையை குனிந்து கொண்டு சொன்னாள். சக்தி அப்படியே அதிர்ந்து போனான். என்ன நிலா சொல்ற? அப்போ நம்ம காதல்? நிலா சட்டென்று சிரித்து விட்டாள். ஏ முட்டாள், நான் சும்மா விளையாடுனேன். அப்பா அப்படி எதுவும் சொல்லல. உன் முகத்தை பார்க்கவே எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா என்று அவன் கன்னத்தை கிள்ளினாள். விளையாடுறியா? என் உயிரே போயிருச்சு நிலா. உன்னை வேற யாருக்காவது தார வார்த்து தருவாங்கன்னு நினைச்சாலே என் கை காலெல்லாம் நடுங்குது என்று சக்தி அவளை இறுக்கமாக கட்டிக்கொண்டான். சக்தி, இவ்வளவு பயமா என் மேல? நான் தான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்ல, கயல் அக்கா துணையோடு நாம ஒண்ணு சேருவோம் என்று நிலா அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். சும்மா சொன்னா பத்தாது நிலா, எனக்கு ஒரு அட்வான்ஸ் வேணும் என்று சக்தி அவளது இதழ்களை நோக்கி குனிந்தான். மாட்ட, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான் என்று நிலா ஓட முயல சக்தி அவளை பிடித்து ஒரு பூச்செடிக்கு பின்னால் இழுத்துச் சென்றான். அங்கே அவர்களின் இளமையான சிரிப்பும் சிறு சிறு கொஞ்சல்களும் அழகாக இருந்தன. இரவு உணவின் போது வெற்றிவேல் கயலுக்கு ரகசியமாக சிக்னல் கொடுத்தான். மதி தர்மனை பார்த்து கண் அடித்தாள். சக்தியும் நிலாவும் டேபிளுக்கு கீழே காலால் உரசி கொண்டனர். என்ன எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று இளங்கோவன் மாமா கேட்டுவிட எல்லோரும் ஒரு நிமிடம் அமைதியானார்கள். ஒண்ணுமில்ல மாமா, இன்னைக்கு சமையல் ரொம்ப பிரமாதம்னு சொல்ல வந்தேன் என்று தர்மன் சமாளித்தான். சாப்பிட்டு முடித்ததும் நிலா மெல்ல கயலருகே வந்து, அக்கா, எனக்கும் சக்திக்கும் ஒரு உதவி வேணும் என்று ரகசியமாக சொன்னாள். கயல் வெற்றிவேலை பார்த்தாள். வெற்றிவேல் தர்மனை பார்த்தான். கவலைப்படாதீங்க, இந்த செம்மலை வம்சத்தோட அடுத்த காதல் கல்யாணத்தை நாங்க தான் நடத்தி வைப்போம் என்று வெற்றிவேல் தன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு சொன்னான். சக்திக்கு அப்பொழுதுதான் நிம்மதி பெருமூச்சு வந்தது. வெற்றிவேல் படுக்கையில் அமர்ந்து ஒரு புத்தகத்தை பா புரட்டி கொண்டிருந்தான். கயல் கண்ணாடி முன் நின்று தன் நீண்ட கூந்தலை பின்னி தளர்வாக முடித்து கொண்டிருந்தாள். அவளது கழுத்தில் அணிந்திருந்த கருமணி சரம் அவளது அசைவுக்கு ஏற்ப ஊசலாடியது. கயலு, இன்னும் அந்த பழைய கோபம் உன் முகத்துல இருக்கே, அது ஏன்னு எனக்கு தெரியும் என்றான் வெற்றிவேல் நிமிர்ந்து பார்க்காமலேயே.
கயல் அவன் அருகே வந்து கட்டிலில் அமர்ந்தாள். என்ன தெரியும் உங்களுக்கு? நான் ஏதோ பொறாம பிடிச்சவன்னு நினைக்கிறீங்களா? வெற்றிவேல் புத்தகத்தை மூடிவிட்டு அவளது கைகளை பற்றினான். பொறாம இல்ல கயலு, அது உரிமை. ஆனா ஒண்ணு கவனிச்சியா? அன்னைக்கு அந்த நிலத்துல நான் அந்த ஜமீன்தார் மகள் கிட்ட பேசும்போது நீ தூரத்துல இருந்து என்னை பார்த்த அந்த பார்வை இருக்கே, அதுல ஒரு அதிகாரம் இருந்தது. அந்த அதிகாரம்தான் என்னை இன்னைக்கு வரைக்கும் உனக்கு கீழ்ப்படிய வைக்குது என்று அவளை தன் பக்கம் இழுத்தான். சும்மா பேசாதீங்க வெற்றி, நீங்க என்னை விட ரொம்ப புத்திசாலி. மத்தவங்களை எப்படி மயக்கணும்னு உங்களுக்கு தெரியும் என்று அவள் முகத்தை திருப்பி கொண்டாள். மயக்கிறதா? நான் உன்னை மட்டும்தான் மயக்க தெரிஞ்சவன். மத்தவங்க முன்னாடி நான் ஒரு பாறை மாதிரி, ஆனா உன் முன்னாடி நான் ஒரு மெழுகு என்று அவளது கழுத்தில் பின்னால் இருந்து அவளை அணைத்து கொண்டு அவளது காதோறும் மெல்லிய குரலில் சொன்னான். இன்னைக்கு இரவு இந்த வெற்றிவேல் உன்னோட அடிமை மட்டும்தான். நீ என்ன சொன்னாலும் செய்வேன் கயல். அவனது அணைப்பில் தளர்ந்தாள். அப்படியா? அப்போ எனக்கு ஒரு பாட்டு பாடுங்கோ என்றாள் குறும்பாக. வெற்றிவேல் சிரித்தான். பாட்டு வராது கயலு, ஆனா என் இதய துடிப்பு உனக்காக ஒரு ராகத்தை பாடும், அதை வேணா கேளு என்று அவளை தன் மார்போடு அணைத்து கொண்டான். அடுத்த அறையில் தர்மன் இன்னும் தன் வேலைகளை மூழ்கியிருப்பதாக பாசாங்கு செய்தான். மதி அவனது மெத்தனமான போக்கை சகித்து கொள்ள முடியவில்லை. தர்மன், இந்த ஃபைலை இப்போ முக்கியமா? இல்ல ஒரு மாசமா நீங்க கவனிக்காம விடுற உங்க மனைவியோட மனசு முக்கியமா என்று கேட்டாள் மதி. அவன் மடியில் தன் தலையை மெல்ல சாய்த்தபடி தர்மன் பேனாவை வைத்தான். மதி, நீ ஒரு அறிவாளி பொண்ணு. நான் ஏன் கஷ்டப்படுறேன்னு உனக்கு தெரியும். ஆனா நீ இப்போ இப்படி பேசும்போது எனக்கு சட்டம் எல்லாம் மறந்து போகுது என்று அவளது கூந்தலை வருடினான். எப்ப பார்த்தாலும் நான் கேட்கும் போதெல்லாம் இதே மாதிரி என்னை கொஞ்சிட்டு அப்புறம் உங்க வேலையை பார்க்க போயிட்டீங்க. இன்னைக்கு அது நடக்காது. மறக்கட்டும் தர்மன். இன்னைக்கு ஒரு வக்கீலா இல்லாம வெறும் தர்மனா மட்டும் என் கூட இருங்க. உங்க அந்த கௌரவமான முகமுடியை கழட்டி வைங்க என்று அவள் அவன் சட்டையின் காலரை பிடித்தாள். தர்மன் அவளை ஒரு விசித்திரமான பார்வையுடன் பார்த்தான். மதி, உன்கிட்ட தோத்து போறதுல தான் என் வெற்றி இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். நீ எனக்கு கொடுக்கிற தண்டனை என்ன? தண்டனை இல்லை தர்மன், இது ஒரு ஒப்பந்தம். இன்னைக்கு நீங்க ஒரு வார்த்தை கூட தர்க்கம் பேசக்கூடாது. நான் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லணும் என்றாள் மதி. சரி மதி, நீ சொல்றதுதான் வேதம். இன்னைக்கு நான் உன் கைதி என்று அவளை தூக்கி படுக்கையில் கிடத்தினான். தர்மனின் அந்த பேராசை கலந்த அன்பில் மதியின் அறிவுபூர்வமான வாதங்கள் அனைத்தும் மௌனமாகின.
வீட்டின் கொல்லைப்புறத்தில் நிலாவும் சக்தியும் யாருக்கும் தெரியாமல் மீண்டும் சந்தித்து கொண்டனர். நிலா ஒரு போர்வையை போத்தி கொண்டு வந்திருந்தாள். சக்தி, உனக்கு அறிவு இருக்கா? இந்த நேரத்துல எதுக்கு வர சொன்ன? யாராவது பார்த்தா கொன்னுடுவாங்க என்று பதற்றத்துடன் சொன்னாள். பார்க்கட்டும் நிலா, உன்னை பார்க்காம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. இந்த இருட்டுல உன் கண்ணுல இருக்கிற அந்த பயம் கூட எனக்கு அழகா தெரியுது என்று அவளது இடுப்பை வளைத்து பிடித்தான் சக்தி. விடு சக்தி, யாரோ வர மாதிரி இருக்கு என்று அவள் பயந்தாள். யாரும் வரல, இது நம்ம நேரம். நிலா, அந்த பக்கத்து ஊர் வரனை பத்தி நீ சொன்னதுல இருந்து எனக்கு தூக்கமே வரல. நீ எனக்காக மட்டும்தான். அதை இன்னைக்கு நான் உன்கிட்ட இருந்து சத்தியமா வாங்கிக்கணும் என்று அவளது முகத்தை நெருங்கினான். என்ன சக்தி இது, சும்மா விட மாட்டியா என்று அவள் தள்ள முயல சக்தி அவளது இதழ்களை தன் இதழ்களால் சிறைப்பிடித்தான். அந்த ஒரு நொடியில் நிலாவின் அத்தனை பயமும் காதலால் உருமாறியது.